ஏங்க சாப்பிடலையா ஒருவேளை?
பவர் போயிடுச்சாங்க. கேட்க மாட்டாரு. ஐயோ.
ஓத்தா என்னங்க? எந்திரி, என்ன அடிக்கிற? என்னடி இது? அம்மா! ஐயையோ! எப்படியா வாங்க எகத்தால மாட்டோங்க இப்போ தலைவரே என்னங்க பரியாசம் பண்றாளுங்க. பஞ்சாயத்துல விட்டுருவேன் ஜாக்காத்துங்கள. நானே சோகத்துல இருக்கிறேன். நான் எப்படி சொல்லுவேன்? என்னை கொண்டு வந்த சீமானே சீமானே. அம்மா அக்கா ரொம்ப நேரம் ஆயக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க டாக்டர். என்ன புரியல? ஐயோ, இந்த நேரத்துல எங்க பாட ரெடி பண்றது நானு? சாங்கா? தோள் மேல. ஓ my God, தமிழ்ல பேசுற எனக்கு புரியாது வேற.
தூக்கி போட்டு போறாங்க.
நான் எப்படி சொல்ல மாட்டியோ? வாய மூடுங்க, எனக்கு சீ. டேய், அவருக்கு சொல்ல சொல்லாத, அவங்க இவங்கன்னு சொல்ல அந்த அம்மா. ஓ, என்ன மாமா?
சூப்பரான பாட்டு பாடு.
நான் எந்த குறைய சொல்ல வண்டியோ? என்ன கொண்டு வந்த சீமானு சீமானு, நான் யாருக்கிட்ட என் குறைய நான் சொல்லுவேன்? நீங்க சுக்கு உருண்டு வரோம் என்ன கொண்டு வந்து. ஐயோ, குட்டி குட்டியே, டே டே குட்டியே, டே அந்த மாடை கட்டிக்கிற வயசுன்னு வந்துடுறேன். போ சாமி, ஓடு, போய் எப்போ ஓடு. கொள்ளையத்துல அது அது பசு மாட்டு நல்லா
பசு மாடு நல்லா தாங்குது. புளியத்தாங்க எங்க ஊர்ல 5 6 7 8 மாடு இருக்குது.
எடுத்து பார்க்கும்போது புள்ளைய தங்குதுன்னு
பசு மாடுலாம் கிடையாது எங்க ஊர்ல.
தெரியுது.
ஐயோ அந்த மாட்டை வேற இசுன்னு வரலடி வேற.
எனக்கு சுக்கு வருண்டு வரோம், எனக்கு சொன்ன கப்பல் முன்ன வருண்டா பாவி. என்ன சொன்ன கப்பல் ஏத்தாமே இந்த சதிகார சீமையில.
ஐயோ ஏமா டே கூட்டு மாடி மேல மிளகா காய வச்சுக்கிறதா வச்சு வந்துடுறேன். டயத்துக்கு ஓடியாந்துடுறவ அப்படியே அந்த கலர் அவ போட்டுறவ அரைச்சின்னு கூட வந்துடுறவ. ஏதாவது ஒருத்து கூட வாயை திறக்க மாட்டேங்கிறாளுங்க. எங்க ஆயார் அவ வலிங்க வந்துடுறாயா. டே அவ வீட்டு பையில வாரின்னு வந்துட போறேன்.
வெளியே வருமே
எந்த வெள்ளை கலர் பை போட்டு வச்சுக்கிற பாருங்க.
எத்தானா
பார்த்து உசாரா போங்க சாமி. வண்டியில எங்கடா வீந்து அந்த வாரின்னு போக போறீங்க. உசாரு உசாரு. நல்லதுக்கு தான் நான் சொல்லுவேன். நான் ஒருத்திக்கு நான் நல்லதுதான் பாடுபடுவேன். எதுல விட்டேன்
அது
என்ன சொன்ன கப்பல் ஏத்தாம இந்த சதிகார சீமையில என்ன ஒரு சூது கப்பல் ஏத்திட்டேடா பாவி. எனக்கு பார்க்க வருண்டு வரும், எனக்கு பார்த்த கப்பல் முன்ன வரண்டியோ எம்மோ. என்ன பார்த்த கப்பல் ஏத்தாம.
குட்டியே என் வீட்டுல அந்த குஞ்சு பெருச்சுக்கிறதுக்கு முட்டை வச்சுக்கிறேன் பாரு, வச்சுக்கிறேன்டா.
குஞ்சு போச்சுக்குதா?
எத்தனை குஞ்சுக்குதுன்னு பார்த்துன்னு வந்துடுறேன் போயேன்.
4 குஞ்சு.
ஓ
ஊஞ்சி அவுஞ்சி
ஓ
4 சொல்லிட்டாங்க.
ஆ
10 குஞ்சுல 9 குஞ்சு.
போதும் அம்மா. நான் என்ன கடவுள்லாம் வேணுங்கண்ணே அக்கா அந்த குஞ்சு பொறிக்கிறதுக்கு. என் பொண்ணுக்கு தெரியும் எத்தனை குஞ்சு பொறிச்சுக்குதுன்னு.
எத்தனை குஞ்சா?
என்ன பார்த்த கப்பல்
மாமா கண்ணாடிக்கார
தூங்குது பாரா. குஞ்சா உன் குஞ்சு தூங்குது.
உனக்கு நம்ம வீட்டு பத்திரத்துல எழுதி வந்துரு. இப்படி எத்தனை வந்து ஆயவர் நீங்க வந்து உக்காந்து ஆயவங்களை என் கூட வந்து அவ ஆயவர்களுக்கு தான் அவ கஷ்டம் தெரியும். ஒருத்தி ஒரு சோடா வாங்க நம்ம குடிமானு ஒருத்தி கேட்கறாளா?
கடை மூட்டுக்குது, கடை மூட்டுக்குது, வாங்கிடலாம்.
என்ன பார்த்த கப்பல் ஏத்தாம இந்த சதிகார சீமையில என்ன ஒரு பாடு கப்பல் ஏத்திட்டேடா பாவி பாவி.
ஏங்க எப்படி போய்
நான் எந்த கதை சொல்லுவேன் சீமா? எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, இங்கு வேறுபட்டு நின்றானடி, இங்கு வேறுபட்டு நின்றானடி.
எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, வேறுபட்டு நின்றானடி, இங்கு வேறுபட்டு நின்றானடி.
தேரோடும் வாழ்வில் என்று ஓடோடி வந்த என்னை போராட வைத்தானடி, கண்ணில் நீரோட விட்டானடி, கண்ணில் நீரோட விட்டானடி.
ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, வேறுபட்டு நின்றானடி.
கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து,
கையளவு உள்ளம் பட்டு கடல் போல் ஆசை வைத்து,
கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து விளையாட சொன்னானடி, என்னை விளையாட சொன்னானடி, அவனே விளையாடி விட்டானடி.
எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, வேறுபட்டு நின்றானடி, இங்கு வேறுபட்டு நின்றானடி.
காலங்கள் உள்ளவரை கன்னியர்கள் யாருக்கும் இந்த,
காலங்கள் உள்ளவரை கண்ணியர்க்கும் யாருக்கும் என்ன,
காலங்கள் உள்ளவரை கன்னியர்கள் யாருக்கும் இந்த காதல் வர வேண்டாமடி, எந்த கோலம் வர வேண்டாமடி, எந்த கோலம் வர வேண்டாமடி.
எடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, வேறுபட்டு நின்றானடி, இங்கு வேறுபட்டு நின்றானடி.
எல்லாரையும் அடிச்சு துரத்திட்டோமா. ஒரு நல்லது கடத்துன்னு ஒரு ஆள் ஓணும்.
எல்லாரும் போயிட்டாங்க. உனக்கு யாரும் தூக்குமா குட்டியே?
அகா அகா அகா.
எங்கடா வந்து தாய் என்னடா பண்ற?
ஏமா அஜிச்சாய் போச்சுமா, அப்படியே சாஞ்சிட்டேன்.
அதுக்கு
நீ மாற குடுமா, நம்ம அடிச்சுக்கலாம்.
போறோம். ஏய் குட்டி,
பாப்பா மீன் பிடிக்க போலாம்.
என்னத்துக்கு மீன் பிடிக்க?
ஆட்டாங்கோல் பிடிக்க.
போ போ போ.
ஏப்பா என்ன ஆச்சு?
ஐயோ ஐயோ, கண்ணு கண்ணு தெரியாதவன், காது கேட்காதவன், செவுடு குருடு இதெல்லாம் கப்பல்ல வச்சிருந்தா நாங்க என்ன பண்றது? போ.
அவன் தூக்குமாடா
ஆகட்டுங்க.
எனக்கு ஏ காலு
உங்காலாது நான் என்னக்கா பண்ணுறேன்? ஐயோ மாமா போயிட்டாரா? உனக்கு இதெல்லாம் வந்துட்டாக்கா, அழாதக்கா,
ஏன் என்ன அவன் சேர்த்துட்டான்? நான் பூ போட்டுல எடுத்துருவேன்னா நானு அவன் எல்லாம் நோவார்த்தா போறப்போக்கு பையன்.
எடுத்துரு, கவலைப்படாத, நான் என்ன
நீ தலைவர் பக்கத்துல உட்காந்துக்கிறார். நீ
ஐயோ
நல்லா ஞாபகம் இல்லை.
மாப்பிள்ள கட்டிக்கோ.
தலைவர், உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, நல்ல வாய்ப்பு. ஆமா, மிஸ் பண்ணிடாதீங்க.
4 பேர் எழுந்து வந்துருங்க.
டீ வருது, ஓட்டவா?
ஓட்டுங்கிறார் இப்பதான் டீ பால் வாங்கி.
I love you. எப்படியோம்மா ஒரு வாழ்க்கை போனாலும் ஒரு வாழ்க்கை நல்ல வாழ்க்கை அமையுது.
அது சூடு ஏத்துறாங்க.
பார்க்குறவங்களாம் நாளைக்கு என்ன சொல்லுவாங்க? அதோ போறா போற தலைவர் பொண்டாட்டி என்ன தான் சொல்லுவாங்க. அந்த ஒரு பேரை வச்சுக்கின்னு நான் வாழ்ந்துட்டு போயிடுவேன்.
எப்படி
ஆ ஆ என்ன உணவு கொடுத்தா அவரு?
ஆமா
தம்பியா? தம்பி பொண்டாட்டினா நாத்தனா என் கூட்டம் எல்லாம் வந்துருக்கு வந்துட்டு போறேன். ஐயோ கடவுளே, நாத்தனா அவ்வளோ அம்மா கேள்வி கேட்டு அமுச்சு விடுவோம்னாலாம். ஆ ஆ சொல்கிறேன் பாரு. ஏதோ நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ஆ thank you. ஆ இவன் அடக்கமாக படுக்க சொல்கிறேன். ஏதோ நல்லபடியாக முடிஞ்சிச்சு.
ஏய் கலப்பாதடா டேய்.
அவனும் போய் சேர்ந்துட்டான். அவன் சாவன் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவன் போயிட்டானா கடவுள் நம்ம பக்கம் தான் இருக்கிறாரு போலகுது. ஐயா வெங்கடேச பெருமாளே.
கோவிந்தா கோவிந்தா.
சரி, நல்லபடியாக இந்த நாட்டிலேருந்து நம்ம எல்லாத்தையுமே சுற்றின்னு ஏன்னா ஓடி போடுறது தான்.
மந்திரகோல் எடுத்தேன், அனைவரையும் குணப்படுத்தி விட்டேன். வந்து கொண்டு இருக்கிறார்கள். வந்து விட்டார்கள்.
அனைத்து மருந்தும் குணமாகி விட்டார்.
ரொம்ப இளவரசே.
இருந்தாலும் என் தங்கச்சி
தங்கா அபிராமி.
அண்ணா அண்ணா
தங்கா குணமாகி விட்டாய். குஷ்டமாக இருந்தது. கனிமொழி
உங்களுக்கு பழக்கம்
என்ன தெரியாது. அது வந்து சொல்லலாம் கொண்டங்கிட்டா.
அண்ணா இவரை காதலிக்கிற அண்ணா.
காதலிக்கிறீங்களா?
ஆமா ஆமா, உங்களுக்கு தெரியாது.
சரி, எப்படியா இருமணம் ஒருமனதாகி விட்டது.
ஆமாண்ணா.
நீங்க இருவரும் சந்தோஷமா இருக்க வேண்டும்.
சார் இருக்கட்டும், அந்த தேவடியா இருக்கிறா முதல்ல அவரை போட்டாலுக்கு போங்க.
எங்க?
அரண்மனைக்கு போங்க.
ஆமா, அரை மணி சுத்தி எடுத்துட்டு போயிருந்தாலும் போயிடுவான்.
போங்க போங்க போங்க
தங்கா அபிராமி புறப்பட்டு வா.
அனைவரும்
லேலங்குடி லேலங்குடி.
ஆனா வந்து யாராவது பிடிப்பாங்கன்னு பாத்துங்கிறா. நான் ஏன் பிடிக்கிட்டேன்? இப்ப ஆள் யாரும் கிடையாது, அதனால யாரா பிடிப்பாங்கன்னு பாத்துங்கிறான். ஏய் எப்படியா யாரும் வந்து பிடிக்க மாட்டாங்க, தம்னு இருப்பா. ஏம்பா யாருன்னா பிடிப்பாங்கன்னு சொல்லிதான் பாருங்கிறாவா. தம்னு ஏய் எப்படியா ஏந்திரி, எனக்கு தெரியும் ஆள் யாரும் கிடைக்கல. ஏய் எனக்கு தெரியும் நீ பிடிக்கிறதா அது போல பண்ணிக்கிறேன்னு.
எழுந்து.
கையா கை பிடிச்சா நீ என்ன பண்ணுன்னு தெரியாதா?
இன்னும் எந்நாட்டுக்கு பொன்னாட வாழ்ந்து வரக்கூடிய இன்னும் ஊராட்சி மன்ற தலைவராக திகழக்கூடிய பார்த்திபன் கலா.
பூங்கொடி பாத்தி கலா உன் பேர் தானே?
அதுதான் அதுதானே. என்ன சித்தியே கரெக்டா சொன்ன தப்பா சொன்ன? பார்த்திபன் கலா தானே வரும்.
முதல்ல பூங்கொடி சேர்த்துக்கோ.
சரி, என்ன ஊராட்சி மன்ற தலைவராக திகழக்கூடிய பார்த்திபன் பூங்கொடி கலா இவர்கள் மூவரும் ஒன்றாக சேர்ந்து கலா நான்.
அவங்க தாம்மா.
சரி, அவர்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து எங்கள் குரும்பூர் rajeshwari nadaga mandramத்தை பாராட்டி ரூபாய் 500 ரூபாய் வழங்கியுள்ளார். ஐயா அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கம்.
பொங்கல் வைங்க, அவருக்கு பொங்கல் வைங்க. எப்படியா மொத்த பேர் பாத்தியா?
ஏண்டா அருவுக்குதா அருவு இல்லையாடா? கடவுள் உன்னை எந்த நேரத்துல பச்சா திருட அடிப்பொருளா வந்து அடிக்காத. நான் ஆடி போன ஆவணிலாம் நான் அப்போ அடிக்கிற நான் அடிக்க போற அடிக்கிறாண்டி. எவரா உன்னை வச்சு குப்பை கொட்டுறா?
பாரு யார் வந்திருக்குன்னு. இங்க பாரு.
ஏய் பைத்தியக்காரன் தானே இவன்.
பைத்தியக்காரன்.
வாங்க அடுத்தது யார் வாங்க லைன்ல வாங்க ஒவ்வொருத்தரா வாங்க.
உங்களை பாரு. என்னுடைய மனைவி.
எனக்கு என் தங்கை, என் தங்கை
அதெல்லாம் நான் வாங்கவே மாட்டேன்.
ஏய் வீசி வரா போ.
அபிராமி.
வீசி வரட்டா போ.
சரிம்மா, நீங்க வாங்குவீங்க உங்க தலையை. நான் வாங்கலாமா?
போடு போடு
கவுடி காத்தா பண்ணக்கூடாது.
இங்க பாரு, யார் தங்கச்சி?
நம்மளே கவுடி காட்டியே.
யார் தங்கச்சி பாரு.
யாரு? ஏய் இவ யாரா?
என் காதலி, என் காதலி.
உனக்கு லவ்ல வருதாடா?
லவ் வராதா? அப்ப நான் யாரு? என் லவ் வராத இருக்க.
சரி பண்றது.
மத்திய
நான் மத்திக்கு சிதவக்கிறான். என்னடா வேலை பாக்குறான்? எங்கன்னா சைக்கிள் எங்கன்னா ஈபி வேலை செய்யறான்.
சைக்கிளை பத்தி பேசாத, அதுக்கு என்ன கிடையாது. வேலை பாக்குறேன்.
நான் வாங்க மாட்டேன். ஏன் என்ன? ஏ வாடி, அவ சுத்து முடிஞ்சிச்சு.
வாடி
இவ யார் லவ் பண்றா?
அவர்தான்.
என்னத்துக்கு உன் வாழ்க்கை கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கின?
நான் என்ன?
என்னத்துக்கு?
என்ன என்ன சொல்லு, என்னன்னு கேளு, என்னன்னு கேளு.
அவர் பார்த்தா நான் ஆம்பளை தெரியலையா என்ன?
அதுக்கு நான் சொல்ல, உனக்கு யாருமே கிடைக்கலையா?
என்ன அந்த ஆளுக்கு ஓட்ட நல்லா தானே இருக்கிற, கருப்பா நல்லா களியா தானே இருக்கிற அந்த ஆளு.
வேணாம் கூட, நான் என்னத்துக்கு அதை வேற வெளியே சொல்லுவான்.
சொல்லு சொல்லு சொல்லு, சொல்ல வந்து சொல்லிடு. என்ன சொல்ல வந்த?
நல்லா ஆள் நல்லா நாப்பழங்கால இருக்கிறான் அந்த ஆளு.
ஏய் என்னடா? அடா பியூட்டிஃபுல், என்ன வேக வேகமா அடிக்கிற? என்னடா? நான் உன் ஊரு நடிப்பேடா, வரைய பாக்குறியா?
ஐயோ,
என் பக்கம் தலைவர் இருக்கிறான், உன் பக்கம் யாரு இருக்கிறாங்க? கூப்பிடுறா.
என் பக்கம் எல்லாருமே வருவாங்க.
ஏன் இந்த ஆளை காதலிக்கிறன்ற?
ஐயோ அதுக்கு தெரியாதுடியே.
என்ன தெரியாது? என்ன தெரியாது?
பாத்தியா நம்மள மாதிரி
நம்மள வேணா உங்களுக்கு தெரியும். நானு
அப்படி.
அண்ணா இன்னமும் நீங்க மாறலையா?
என்னத்துக்கு மாறியா?
ஏய்
என்னண்ணா இன்னும் அப்படியே தான் இருக்கிறீங்களா?
என்ன மாறியா? எப்படி என் தங்கச்சி தங்கச்சி கூட பார்க்க மாட்டேன்.
அங்க அடி.
ஏய், அந்த ஆளுக்கு அந்த விஷயம் அந்த வேலை தெரிஞ்சு தெரியல.
அந்த ஆள் குழந்தை மாதிரியே.
நான் தூக்கி பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டே
ஏ குட்டியே, நீ என்ன வண்டி வச்சுங்கிற? ஸ்கூட்டி. நீடா பல்சர் வச்சுன்னு இருப்ப. இந்த பையன் பல்சர் வச்சுக்கிறது, அதெல்லாம் ஸ்கூட்டி வச்சுங்குது. இப்ப என்ன வச்சுங்கிறாரு?
என்ன பல்சர் தாண்டி?
பல்சர்ரா? தச்சி போ.
அவர் வந்தா சூப்பர் வண்டி.
அடி பாவி, நல்லவங்க என் குடும்பத்துல வந்து என் குடும்பத்தை
அவர் வண்டி பார்த்தால
நானும் பாக்குறேன் பாக்குறேன், கிரிக்கால் தூக்கத்தை தூக்கிட முடியாது.
அநியாயமா கெடுத்து. அடி பாவி, நீ நல்லா இருப்பியா? நீ நல்லாவே இருக்க மாட்டியா? அடி பாவி, உன்னை நல்ல பாவம்னு பார்த்து அரண்மனை சேர்த்துட்டு
நானும் தாண்டி நல்லா இருக்கிறேன், நான் தான் நல்லா இருக்கிறேன்.
நல்லா.
அவளுக்கு அடிக்க தெரியல, என்ன அடிச்சுட்டு போ ஓடியாப்பா. எப்படி அவன் திருப்பி அடிக்கின்றவன்? என்ன பாக்குறேன்? பஞ்சாயத்துல விட்டுருவோம், பாக்குறீங்களா? கூப்பிடு எங்க பூமாடி அக்கா.
இதுதான் இருக்கு பாரு. ஒரு தெருக்கூத்து பாட்டு பாடு.
என்னடா
ஆமா ஆமா,
ஆமா, இல்ல வேற யாருன்னா வந்து பாடுவாங்களா?
என் வாயில இருந்தா?
வேற எந்த வாயில் வரும்? அதுக்கு தனியா வாய் வருமே.
ஐயோ கடவுளே,
விருப்பப்படுறாங்க, அங்க இருக்கிறவங்க விருப்பப்படுறாங்க.
கொஞ்சம் செலவாகுமே.
அது எவ்வளவு செலவு அந்த அளவுக்கு செலவு பண்ணிக்கலாம்.
நான் கொண்ட போட்டு நட நடப்பவங்க ஐயா மார்களும் அம்மா மார்களும், நான் குடிசையில குடியிருப்பவங்க. நான் கொண்ட போட்டு நட நடப்பவங்க ஐயா மார்களு அம்மா மார்களு, நான் குடிசையில குடியிருப்பவங்க. நல்ல தாசியாகுவேன், நல்ல வேசியாகுவேன், தாசியாகுவேன். வண்ண வண்ண சேலை கட்டி, வண்ண வண்ண சேலை கட்டி தாசியாகுவேன், நல்ல வேசியாகுவேன், நல்ல தாசியாகுவேன், நல்ல வேசியாகுவேன். கண்ணடிச்சு காசு வாங்கும், கண்ணடிச்சு காசு வாங்கும் தாசியாகுவேன், நல்ல வேசியாகுவேன், நல்ல தாசியாகுவேன், நல்ல வேசியாகுவேன். எனக்கு
ஏய் சாவ போற யாராவது சொல்லிட்டு போ.
நல்ல வார்த்தையா நாலு வார்த்தை சொல்லிட்டு போமா.
என்னத்த போய் நான் நல்லது போய் சொல்ல போறேன்?
அதானே நல்ல சகுனமே தானே.
அகர முதல எழுத்தெல்லாம்.
ஓ
உள்ளே போட கட்டி.
நைனா சப்பரங்கள் போட்டுன்னு உக்காந்து.
ஏன் அவர் நல்லா தான் வந்துருக்காரு.
அது ஒரு நல்லது தானப்பா. மானம் என்னும் பொருள் காக்க என்னத்துக்கு அப்பயே சொல்லிக்கிறாங்க.
உன் கண்ணு அங்க போகுது. அது சரிதான்.
பொருளை காக்கிறோமோ இல்லையோ, வாழ்க்கையில ஒண்ணே ஒன்று மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன்.
ஐயோ ஐயோ.
ஏம்மா ஒரு 4 ஆயா வாங்கம்மா, போடு ஐந்து போலாம்.
எவடா அவன் சிரிச்சவோ? என்னன்னா எல்லாம் பார்த்துருப்பீங்க, நல்லதும் நடந்திருக்கும் கெட்டதும் நடந்திருக்கும். இதில் ஆக்சுவலி என்னன்னா, என்னை எவனோ படிச்சுட்டு போயிட்டான். நான் அவனை என்னென்னவோ பண்ணணும்னு சொன்னா அதை நான் செஞ்சேன். கூட டாபர்லாம் இருந்தான். நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. அவங்க எல்லாம் செய்ய சொன்னதுனால தான் நான் செஞ்சேன். எனக்கு ஒண்ணு தெரியுது, நான் ஒரு கள்ளங்கப்படி இல்லாத பொண்ணு. நான்
ஆமா ஆமா
நெல் எங்க வேலையுதுன்னு கூட சொல்ல தெரியாது எனக்கு.
ஏன் என்ன திரும்பி பாக்குற? எனக்கு தும்பல் வந்தது, தும்பன
அப்படிலாம் ஐயோ அல்வா. ஆண்டி இவ வாங்கி கொடுக்குறவ இட்லி வாயில 2 இட்லி ஒன்னா போகும். அதான் அதனால நிஜமா சொல்றேன், இன்னொருத்தவங்க யாரோ ஒருத்தவங்க சொல்றாங்கன்றதுனால அதெல்லாம் நம்ம கேட்டு பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. அவங்கவுங்க மனசுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியும். அதனால மனசுக்கு எது நல்லதுன்னு படுதோ தயவுசெய்து அதை மட்டும் செய்யுங்க. அதே போல் வயசுல பெரியவங்க சொல்றாங்கன்னா அதை உண்மையாக சொல்கிறேன், அதை கேளுங்க. ஏன்னா அவங்களாம் கொஞ்சம் அனுபவப்பட்டிருப்பாங்க, அந்த வயசுல தாண்டி தான் அவங்க போயிருப்பாங்க. அதனால அவங்க சொல்கிறது கேட்டுனா லைஃபு சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும் நிஜமாவே. அதனால தவறாக கூட எதுனா பேசியிருந்தா மன்னிச்சிருங்க. எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. பார்த்திபன் கலான்ற பேர் இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன்.
பூங்கோடி விட்டுணுமா? பூங்கோடி விட்டுணுமா?
அவங்க வார்த்தை எனக்கு நான் ஒரு நாளைக்கு வீட்டுக்கு வந்துட்டு போட்டோம். அதை எடுப்பா, அதை எடுத்து போடுப்பா அந்த ஷார்ட் வீடியோல, இன்னொரு வீடியோல.
வரமாட்டாங்களே.
அந்த மாதிரி தயவுசெய்து தவிர நான் பேசினா கூட மன்னிச்சிருங்க. நான் வாரேன்.
ம்
டேய் டாபரு.
ஏ தேவடியா,
சரி சரி.
இதெல்லாம் காரணம் மதுரை கோல் தான்.
உண்மைதான்.
எதுமா நம்ம அம்மா கிட்ட ஒப்படைச்சிருக்கான்.
ஆகட்டும்,
ரொம்ப நன்றிப்பா.
போங்க போங்க.
என்னுடைய துணையாக இருப்பா. வாங்க அனைவரும் போகலாம்.
அம்மனை சந்திப்போம். அம்மா தாயே,
தாயே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே, நீங்கள் உரைத்த பிரகாரம் இதோ கொண்டு வந்து விட்டோம் தோலை.
அது மட்டும் கிடையாது.
அன்னையே, ஆதிபரா சக்தியே, மேல் மலையில் உள்ள அங்காள பரமேஸ்வரி, மேல் மருவத்தில் உள்ள.